இதுதான் உங்களோட சேனல், இது Lanka Loop. அனைவருக்குமே எங்களுடைய வணக்கங்களை தெரிவிக்கிறோம். இன்றைய நாளையும் ஒரு முக்கியமான ஒரு தகவல், ரொம்பவே கொடூரமான விஷயங்கள் உலகம் பூராகவும் நடந்துட்டு இருக்கு. அப்படியான விஷயங்கள்ல நாங்க கொஞ்சம் அவதானத்தை செலுத்திக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் அந்த அவதானங்கள் ஏதோ ஒரு வகையில கவலை அளிக்கக்கூடிய விதமாகவும் அமைஞ்சிருது இல்லையா? ஏன்னா சிறுவர்கள்ல இருந்து, அதாவது சிறுமிகள்ல இருந்து வயது முதிர்ந்தவங்க வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் பாலியல் வன்கொடுமைகளும் பெண்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்களும் உலகம் பூராகவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியே உலகம் பூராகவும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு குடிமகனுடைய ஆழ் மனதிலையும் உருவாகிக்கிட்டு இருக்கிற ஒரு குமுறலா தான் இதை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நாடும் ஏதோ ஒரு வகையில பல இறுக்கமான சட்டத்திட்டங்களை வச்சிட்டு இருந்தாலும் இந்த குற்றங்கள் தொடர்ச்சியா நடந்து கொண்டுதான் இருக்கு. அப்படியான ஒரு சம்பவம் தான் ஏர் ஹோஸ்டஸுக்கும் நடந்திருக்கு. விமான பணிப்பெண்களுக்கும் அப்படியான கொடுமையாங்க விமானத்திலேயா நடந்துச்சு அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. அவங்க தங்கி இருந்த அறையில தான் நடந்திருக்குது. எங்க நடந்திருக்கிறது, எப்படி நடந்தது என்பது சம்பந்தமாக விரிவாக லங்கா லூப்பினுடைய கிரைம் ஸ்டோரி ஆராய போது, ஏர் இந்தியா விமான நிறுவனத்துல ஒரு பெண் விமான பணிப்பெண்ணாக பணிபுரிகிறாங்க. இந்தியாவிலிருந்து குறித்த விமானம் இங்கிலாந்து போனதுக்கு அப்புறமாக இந்த விமானத்துல பயணம் செய்த பணி செஞ்ச அந்த பெண்கள் தங்கி இருக்கக்கூடிய அறைகள் எப்போதுமே அவங்களுக்கு பாதுகாப்பானதாக கொடுக்கப்படும். அதுக்கப்புறமாக அவங்களுடைய ஓய்வு நேரம் கழிஞ்சதுக்கு அப்புறமா ஏர் இந்தியா விமானம் மூலமாக மீண்டும் இந்தியாவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் தொடர்ச்சியாகவே அவங்களுடைய வேலையாகவே இருந்துட்டு இருக்கும். சம்பவ தினமான அன்றைய தினத்துல பார்த்தோம்னா நட்சத்திர ஹோட்டல்ல ஏர் இந்தியாவை சேர்ந்த அந்த ஹோஸ்டஸ் மர்ம நபரால தாக்கப்பட்டிருக்காங்க. அந்த மர்ம நபர் எப்படிங்க அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு போக முடியும் அப்படின்னு கேட்டா தான் மிகப்பெரிய ஆச்சரியமே நடந்திருக்கு. கடந்த வியாழக்கிழமை லண்டனுடைய ஹீத்ரோ பகுதியில ஒரு ரெடிஷன் ரெட் ஹோட்டல் என்ற ஒரு மிக முக்கியமான 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. ஏர் இந்தியா விமான பணிக்குழுவினர் அங்கதான் அவங்களுடைய பணி முடிச்சதுக்கு அப்புறமா தங்குறதுக்கு போறாங்க. அன்னைக்கு இரவு 1:30, பகல் இல்ல, மிட் நைட் 1:30 அளவுல அந்த குழுவை சேர்ந்த விமான பணிப்பெண் ஒருத்தரோட அறைக்குள்ள மர்ம நபர் ஒருத்தர் ஏதோ ஒரு வகையில அந்த பெண்ணினுடைய அறைதான் அப்படின்னு எண்ணி அவர் அந்த அறைக்குள்ள நுழைஞ்சிடறார். குறித்த விமான பணிப்பெண் அந்த ரூம்ல தங்களுடைய பணி முடிஞ்ச அந்த டயர்டுல ஓய்வெடுக்கிறதுக்காக தூக்கத்துல இருந்திருக்காங்க. இந்த மர்ம நபரை கண்டதுமே அந்த பெண் விழிச்சு அவங்கள பாக்குறாங்க, அலறி அடிக்கிறாங்க. என்ன செய்யறன்னு தெரியாம ரொம்பவே துக்கத்துல இருக்கிறாங்க. இதனால அந்த பெண்ணுக்கு பதட்டமும் அதிகமா தொற்றிக்கொள்ளுது. இதுக்கப்புறமா அந்த மர்ம நபர் அந்த பெண்ணை எப்படியாவது அடக்கணும், இல்லைன்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்றதால துணிகளை தொங்க விடக்கூடிய ஹேங்கர்களால கடுமையா அந்த ஹாஸ்டஸ தாக்கி இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த பெண் ஏதோ ஒரு வகையில சத்தம் போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இது சரிப்பட்டு வராது அப்படின்னு மர்ம நபர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பெண் அந்த கதவை நோக்கி முன்னோக்கி போகும்போது அவங்கள காலால தட்டி விட்டு தரையில தர தரவன்னு இழுத்துட்டு போயிருக்கார் அந்த மர்ம நபர். அதுக்கப்புறமா கடுமையா அந்த பெண்ணும் போராடி இருக்காங்க. இதனால பெண்ணுக்கு ரொம்பவே கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறமா பெண்ணோட அலறல் சத்தம் நீண்ட நேரமா கேட்டதுக்கு அப்புறமா யாராவது வந்துருவாங்களோ என்று அந்த அச்சத்துல அந்த மர்ம நபரும் அந்த ரூமை விட்டு தப்பிச்சு ஓடி இருக்காரு. இதுக்கப்புறமா மர்ம நபரால தாக்கப்பட்ட அந்த ஹாஸ்டஸ் இப்போ சிகிச்சைக்காக மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பா போலீஸ்ல ஹோஸ்டஸ் மூலமா புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹோட்டல் நிர்வாகத்துக்கு எதிராக இப்போ ஏர் இந்தியா விமானம் கடும் கண்டனத்தை வெளியிட்டிருக்காங்க. வழக்கு தாக்கல் செய்ய போறோம், நட்சத்திர ஹோட்டல்ல எங்களுடைய விமான பணி பெண்ணுக்காக நாங்கள் அறைய ஒதுக்கி இருந்தாலும் அங்க பாதுகாப்பு பலப்படுத்தப்படல, அவங்களுக்கான பாதுகாப்பு இல்ல, என்ன நடக்குது ஏது நடக்குது, சாதாரணமான ஒரு ஹோட்டல்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு கூட உங்களுடைய ஹோட்டல்ல இல்ல அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர போறதாகவும் ஏர் இந்தியா நிறுவனம் சொல்லி இருக்கு. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியல. இப்பவும் அந்த பெண் லண்டன்ல சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. மிக விரைவில் நாடு திரும்புவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.